அதுக்கு உத்தரவாதம். சரியா? வர அமாவாசை அன்னைக்கு பால் குடம் எடுத்து இந்த இடத்துல வந்து நிற்க சொல்லு.
ம்.
சரியா?
ம்.
அதுக்குள்ளே நான் உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்துருவேன். இந்த இதை 9 நாளைக்கு இதை குடிக்கணும்.
ம். ம்.
இது இன்னைக்கு இதை வாங்கி 9 நாளைக்கு குடி, சரி பண்ணி கொடுக்குறேன்.
இன்னைக்கு ஒன்று மீதி பாலை நீ வாங்கிக்க.
சரியா இல்லையா?
காலையில் ஒன்று பண்ணாப்புல, அது என்ன ஏது?
அது வந்து நான் தான் சொன்னேன்ல, வேற ஒரு பொருளை கொண்டு வந்து சேர்த்தியாச்சுன்ட்டு.
ம்.
ஆ? கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு உண்டானதை நான் காமிச்சு கொடுத்துருக்கேன்.
ஆ.
சரியா?
ம்.
என்னோட ரூபத்தில் கொண்டு வந்து சேர்த்துருக்கேன்.
ம்.
சரியா இல்லையா?
ஆ.
தெரியுதா இல்லையா?
ஆ, தெரியுது.
ஆ? எந்த ரூபங்கிறத அதனால் பார்த்துக்க.
ஆ. ஒன்றும் பயப்பட தேவையில்லையே. இந்த காலைல ஆ.
அவ அழைச்சிட்டு வந்திருக்கா. அந்த ரூபத்தை காமிக்கையும் தானே நீ கொண்டு வந்து சேர்த்துருக்க.
அவ காமிச்சிருச்சு.
ஆ? அவ ரூபத்தை காமிச்சு அப்ப யாரு கேட்குறா?
ம். ஆ.
அவளுக்கு உண்டான வேலை அவளுக்கு ஆகுது. தோஷங்கள் ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
அவளோட தோசை ஆரம்பிச்சா என்ன ஆகும்னு தெரியுமா தெரியாதா?
ஆ.
தோஷத்தை விளக்கிறதுக்கு கொண்டு வா. நான் வழியை சொல்கிறேன். மூணாவது நாள் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வா.
மூணாம் நாள்.